கண்டு மொழி என துவங்கும் Thiruchendur Thirupugazh. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பலகாலும். கற்கண்டு சொல் யானையின் தந்தம் கொங்கை வஞ்சிக் கொடி போன்ற இடை அம்பும் நஞ்சும் கண்கள் கூந்தல் மேகம் என இவ்வாறு பலமுறையும் உவமை கண்டு உளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து உள்ளம் வருந்தி நொந்து மாதர்களின் வசப்பட்டு கங்குல் பகல் என்று நின்று விதியாலே இரவும் பகலுமாக நின்று விதியின் பயனாக பண்டை வினை கொண்டு உழன்று பழவினை தாக்கத் திரிந்து வெந்து விழுகின்றல் கண்டு நான் மனம் வெந்து விழுவதைக் கண்டு பங்கைய பதங்கள் தந்து உன்னுடைய தாமரை என்ன திருவடிகளைத் தந்து புகழ்வோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து உனது புகழை ஓதும் பண்பு கொண்ட மனத்தினராம் அன்பர்களுடன் கலந்து பண்பு பெற நான் குணமடைய வேண்டி அஞ்சல் அஞ்சல் என வாராய், நீ அஞ்சல் அஞ்சல் என கூறி வந்து அருளுவாயாக. வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டு அற நெருங்கி வண்டு ஒலிக்கின்ற மாலையைப் பூண்டு மிக நெருங்கிய இண்டு வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி அழுத்தமான ரவிக்கையைப் பூண்டதாய் சந்தனக் குழம்பில் மிக முழுகி வஞ்சியை முனிந்த கொங்கை மென் குரமடந்தை செங்கை வஞ்சிக் கொடி போலும் இடையை வருத்துகின்ற கொங்கைகளை உடைய மெல்லிய குரப்பெண்ணின் வள்ளியின் செங்கைகளை வந்து அழகுடன் கலந்த மணிமார்பா அவள் இருக்கும் வள்ளிமலைக்கு வந்து அழகுடன் தொட்டு கலந்த மணிமார்பனே திண் திரள் புனைந்த அண்டர் தங்கள் அபயங்கள் கண்டு திண்ணிய வலிமை கொண்ட தேவர்கள் தம்மாட்டு அபயம் புகுவதைக் கண்டு செஞ்சமர் புனைந்து செவ்விய போர்க்கோலம் பூண்டு துங்க மயில் மீதே தூய மயிலின் மீதே சென்று அசுரர் அஞ்ச வென்று சென்று அசுரர்களை அஞ்சும்படி வென்று குன்றிடை Thiruparankundram இல் வள்ளிமலையில் மணம் புணர்ந்து மணம் செய்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே Thiruchendur பதியிலே வந்து அமர்ந்த பெருமாளே உனது புகழை ஓதும் பண்பு கொண்ட மனத்தினராம் அன்பர்களுடன் கலந்து நான் குணமடைய வேண்டி நீ அஞ்சல் அஞ்சல் என கூறி வந்தருளுவாயாக.
மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும்.
கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல பலகாலும்
கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே.
கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே.
கங்குல் பகல் என்று நின்று விதியாலே.
கங்குல் பகல் என்று நின்று விதியாலே.
பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும்.
பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும்.
பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய்.
பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய்.
பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய்.
பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய்.
கண்டு படுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி இன்று வம்பினையடைந்து சென்றின் மிக மூழ்கி.
வண்டுபடுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி இன்று வம்பினை அடைந்த சந்தின் மிக மூழ்கி.
வஞ்சியை முனிந்த கொங்கை என் கூற மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா.
வஞ்சியை முனிந்த கொங்கை நெங்கூர மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா.
செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா.
வந்தழகுடன் கலந்த மணிமார்பா.
விரல் புனைந்த அந்த தங்கள் அபயங்கள் கண்டு சென்றவர் புனைந்து துங்க மயில் மீதே.
விரல் புனைந்த அந்த தங்கள் அபயங்கள் கண்டு சென்றவர் புனைந்து துங்க மயில் மீதே.
சென்ற சூரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புரண்டு செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே.
சென்ற சூரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் குடைந்து செந்தில் நகர் வந்த வந்த பெருமாள்.
மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே.
செந்தில் நகர் வந்த வந்த பெருமாள்.
பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய்.
பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய்.
மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே.
செந்தில் நகர் வந்த வந்த பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.